ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் nk. இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டெப் பார்க்க போறோம்னா top two steps தான் பார்க்க போகிறோம். அதாவது பேசிக் ஸ்டெப்ஸு மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு, ஸ்டைலான ஸ்டெப்பு, வெஸ்டர்ன் ஸ்டைலில் சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறேன் டூ ஸ்டெப்ஸு. ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட் ஸ்டெப்ஸுக்குள்ளே போயிடுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் வந்து ஆ, பாருங்க, ஃபஸ்ட்டு ஏ பொசிஷன் வச்சுக்கோங்க. அது ஓகேவா? காலை வந்து கட்ட வரலையும் கட்ட வரலையும் டச் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வெளியே கால், இந்த காலை தூக்கும் போது இந்த கால் இந்த வந்து இந்த பத்த பொசிஷன் கொண்டு வந்துருங்க. ஓகேவா? ஓகே பாருங்க. ஓகே, இந்த கால் அடுத்து நெக்ஸ்ட் என்ன, இந்த காலில் ஒரு கப்பு, டீ குடிக்கிற கப்போ ஒரு கப்பு கட்டி விட்டோம்னா எப்படி மோப்பீங்க? தண்ணி இப்படி மோக்க சொன்னா எப்படி மோப்பீங்க? ஓகேங்களா? பாருங்க. ஓகே, அதே இந்த காலு. ஓகே ஓகே, ரொம்ப ஈஸி தான். வாங்க போட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஸ்டெப் போவோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் ரொம்ப ஈஸி தான். பாருங்க, அதாவது இந்த காலில் இப்படி பண்ணுங்க, இந்த காலை இப்படி பண்ணுங்க. ஓகேவா? பொருளை எதாவது போட்டு கீழே தேக்கி சொன்னா இப்படி தேய்ப்பீங்க, இந்த கால் இப்படி தேய்ங்க. ஓகே பாருங்க, ஒன் ஒன், இந்த கால் இப்படி வரணும், இந்த கால் இப்படி வரணும். ஓகே பாருங்க, ஃபர்ஸ்ட் இப்படி எதையுமே கட்ட வரல கட்ட வரல டச் பண்ணிக்கோங்க. ஒன். ஓகே, நெக்ஸ்ட் உங்க ரைட் சைடு கால் எடுத்து இப்படி வச்சு புஷ் பண்ணுங்க. புஷ் பண்ணும்போது இந்த கால் நகரணும். ஓகே பாருங்க, ஒன் ஒன், இந்த கால் பண்ணிட்டு இப்படி வைங்க. ஓகேவா? நகரும் போது இப்படி பண்ணிட்டு இது இப்படி வைங்க. ரெண்டுமே ரெண்டுமே ஒரே டைரக்ஷனுக்கு போயிடணும். ஓகே பாருங்க, ready, one two three. Okay, இந்த கால் ஃபோர். ஓடி கட்டவரல் கட்ட டச் பண்ற பொசிஷனுக்கு வந்துடணும். ஓகேங்களா? பாருங்க, one two three four. Okay, இதை கண்டினியூஸாக பண்ணுங்க. ஸ்டெப்பு முடிஞ்சு. Talk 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 talk. Okay, கால் தூக்கி இப்படி திரும்ப இப்படி வைக்க போறீங்க, அவ்வளோதான். ஓகே பாருங்க, talk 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 talk. Okay, திரும்பவும் talk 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 talk. Ready, continuous, ready, five six seven eight. Talk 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 talk. Okay, continuous, ready, five six seven eight. Okay, வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.